தூள் மிளகு எப்போவுமே பொடிச்சு வச்சுருப்பேன். அதில் ஒரு அரை டீஸ்பூனும், முழு மிளகு ஒரு முக்கால் டீஸ்பூனும், சீரகம் நல்லா நிறக்க ஒரு டீஸ்பூனும் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ குக்கரை திறந்து பார்த்துடலாம். குக்கரில் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. தண்ணியெல்லாம் இல்லை, நல்லா குழைவாகவே வெந்திருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும். சில பேர் வீட்டில் உதிர் உதிராக பண்ணுவாங்க. எங்களுக்கு நல்லா குழைவாக இந்த மாதிரி தலை தலைன்னு இருந்தால் தான் பிடிக்கும். ஸோ இதுலேயே இஞ்சி தட்டி போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் மஞ்சள் பொடியெல்லாம் போட்டிருக்கோம். இதுக்கு இப்போ அந்த தாளிதம்லாம் பார்த்துடலாம். அந்த பொங்கலுக்கு போடுற மிளகு சீரகம் பார்த்துடலாம். பொங்கலில் உப்பு போட்டேன். உப்பை நல்லா மேலே தூவி விட்டுட்டேன். அடுத்தது அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சு நெய் ஊற்றிருக்கிறேன். அது கொஞ்சம் நல்லா காயட்டும். நெய் நல்லா காஞ்சிடுச்சு. முந்திரி பருப்பை வறுத்து போட்டுடலாம்.